அஸ்ஸலாமு அலைக்கும். நான் இன்றைக்கி வச்சுருக்க ஆயில் கேனை பற்றியும் எந்த மாதிரி ஆயில் can வாங்கினா கொஞ்சம் பெஸ்ட்டாகவும் பார்க்குறதுக்கு நல்லாவும் விலை கம்மியாகவும் யூஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாகவும் இருக்குன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் எப்படி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன்றதையும் இந்த வீடியோவில் காமிக்கிறேன். வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ மிஸ் பண்ணிடாமல் லாஸ்ட் வரை பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Welcome back to Yasin Anoof சமையல். இப்போல்லாம் ஆன்லைனில் நிறைய மாடலில் நம்மளுக்கு வந்து ஆயில் டிஸ்பென்சர், ஆயில் கண்டெய்னர் நம்மளுக்கு கிடைக்கிது. ஆனால் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. விலை ரீசனபிளாக வாங்கினாலுமே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பிளாஸ்டிக்கில் கிடைக்கும். பிளாஸ்டிக்கை நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறது தவிர்க்கிறோம் அப்படின்றது ரொம்பவே முக்கியம். அதுவும் இல்லாமல் விலை கம்மியாக இருக்கணும். விலை அதிகமாக இருந்து நம்ம வாங்கினாலுமே கூட அதில் வந்து க்ளீன் பண்ணுற வேலைகள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது நான் பார்த்த வரைக்கும். அதனால க்ளீன் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கிற மாதிரியான ஆயில் கண்டெய்னர் தான் நீங்கள் இப்போ பார்க்குற ஸ்டீல் கண்டெய்னர். இது வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக 1 லிட்டர் வந்து பிடிக்கும். அதே மாதிரி க்ளீன் பண்ணுறதுக்கும் யூஸ் பண்ணுறதுக்கும் நான் வச்சுருக்க ஆயில் கண்டெய்னரில் இது வந்து ஒரு பெஸ்ட்டான ஆயில் கேனுன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா இது கரெக்டாக 1 லிட்டர் பிடிக்கும். நம்ம ஊற்றிட்டு நம்ம இப்படி ஸ்டாப் பண்ணோம் அப்படின்னா வெளியிலலாம் லீக் ஆகாமல் அப்படியே ஸ்டாப் ஆயிரும். இது லாஸ்ட்டாக நான் ஊற்றி காமிக்கிறேன், அப்போவே உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இதை க்ளீன் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. ஃபுல்லாக வந்து எப்பயும் நம்ம எல்லா பாத்திரத்தையும் கழுவுற மாதிரி நீட்டாக க்ளீன் பண்ணி நம்ம கழுவி காய வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா நான் அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த பொரியலுக்கெலாம் யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயிலை தான் இதில் நான் ஃபில் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டீல் கண்டெய்னருக்கு உள்ளேயே பிளாஸ்டிக்கில் ஒரு மூடி மாதிரி கொடுத்துருக்காங்க. இது பார்த்திங்கன்னா ரீசனபிள் ரேட்டு தான். ஒரு 250 ரூபாய் கிட்ட தான் இந்த கேனோட ரேட்டு. நான் ஆன்லைனில் இதோட லிங்க் இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கடையில் வாங்குறதா இருந்தால் அதில் வந்து கொடுக்க முடியாது. அதுக்கப்புறம் கவுண்டர் டாப்பில் எப்பயுமே நான் ஆயில் கேனை வந்து வைக்கிறதில்ல. அதுவே வந்து பார்த்திங்கன்னா இடைஞ்சலாக இருக்கும். டக்குன்னு வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சிந்திருச்சுன்னா க்ளீன் பண்ணுறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாதிரி ஸ்டீல்லே பார்த்திங்கன்னா ஒரு ஸ்டாண்டு வந்து செவத்தில் அடித்தாச்சு. அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு க்யூட்டான ரொம்ப சின்ன ஒரு ஆயில் டிஸ்பென்சர். இது பார்த்திங்கன்னா ஒரு 1/4 லிட்டரு எண்ணெய் பிடிக்கும். இதில் நான் வந்து நல்லெண்ணெய் தான் நான் வந்து இப்போதைக்கு ஃபில் பண்ணி வச்சுக்க போகிறேன். நல்லெண்ணெய்க்கு பதிலாக பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி 2 எண்ணெயுமே நான் கலந்து யூஸ் பண்ணி இதில் வச்சுக்க போகிறேன். இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து தோசை அதுக்கப்புறம் சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா கீழே கிளாஸ்லேயும் மேலே பிளாஸ்டிக்லேயும் அதுக்கப்புறம் சிலிக்கானில் ப்ரெஷ்ஷும் இருக்குது. இந்த சிலிக்கான் ப்ரெஷ்ஷை இந்த மாதிரி லைட்டாக ப்ரெஷ் பண்ணோம் அப்படின்னா நல்லா க்ளோஸ் ஆயிரும். நடுவில் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணோம்னா நல்லா ஆயில் ஃபில் ஆகி நம்ம எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு வசதியாக இருக்கும்.
மற்ற கேனெல்லாம் ஊற்றிட்டு நம்ம வந்து அப்படியே எடுத்து செல்ஃபில் வச்சிடலாம். ஆனால் இந்த கேனை வந்து கவுண்டர் டாப்லேயே வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எடுத்து நம்ம வைக்க முடியாது. ஏன்னா இதை வச்சுக்கிட்டே தான் தோசைக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறா இருந்தாலும் சரி, சப்பாத்திக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறா இருந்தாலும் நம்ம கவுண்டர் டாப்லேயே வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால இது கொஞ்சம் சின்னதாக இருக்கணும்னு நினச்சி இந்த மாதிரி சைஸில் வாங்கினேன். லாஸ்ட்டாக நான் இதை யூஸ் பண்ணும் போது காமிக்கிறேன் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு ஆயில் டிஸ்பென்சரை நம்ம பார்க்கலாம். இது வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணி நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுதான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்கின ஆயில் can. இதுவுமே பார்த்திங்கன்னா ரொம்ப ரீசனபிள் ரேட் தான். 2 oil can வாங்கினேன், அதில் ஒன்று உடஞ்சிச்சு, இப்போதைக்கு ஒன்று மட்டும் இருக்குது. இது வாங்கி ஒரு 2 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நல்லா தான் இருக்குது. உடையாத வரைக்கும் நம்மளுக்கு வந்து கேர்ஃபுல்லாக நம்ம வந்து ஹேண்டில் பண்ணி நல்லா அழகாகவே வச்சுக்கலாம். இதை க்ளீன் பண்ணுறதுமே உள்ள சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சிட்டோம்னா நம்மளுக்கு க்ளீன் ஆகிடும். ரொம்ப பெரிய வேலையெல்லாம் இல்லை. இதில் பார்த்திங்கன்னா நான் கோகோனட் ஆயிலை தான் நான் இப்போதைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது பார்த்திங்கன்னா 1/2 லிட்ரு வந்து பிடிக்கும். இதுலேயே 1 லிட்ரு பிடிக்கிற மாதிரி இதே மாதிரி கிளாஸில் கண்டெய்னர் இருக்குது. ஆனால் 1 லிட்டருன்ற போது அந்த கிளாஸில் இருக்கும் போது நம்மளுக்கு ஹேண்டில் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இதே 1/2 லிட்டருனா வெயிட் கம்மியாக இருக்கும், நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நீங்கள் 1/2 லிட்ரு வாங்குகிற ஏதாவது கம்மியாக யூஸ் பண்ணுற ஆயிலை யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் 1/2 லிட்ரு கடலெண்ணெய் அல்லது நல்லெண்ணெய் இதெல்லாம் நம்ம 1/2 லிட்ரு பாக்கெட்டில் வாங்குவோம் இல்லையா, அதெல்லாம் இந்த மாதிரி கேனில் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே பார்த்திங்கன்னா 1000 ml அதாவது 1 லிட்ரு பிடிக்கிறது வாங்கினோம்னா கொஞ்சம் நம்ம பிடிச்சி ஊற்றும் போது ஸ்லிப் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இதில் 1/2 லிட்ரு வாங்குறது தான் பெஸ்ட்டு. நான் ஃபஸ்ட்டு காமிச்சிருந்த இந்த ஸ்டீல் கண்டெய்னர் பார்த்திங்கன்னா நீங்கள் 1000 ml அதாவது 1 லிட்ரு வந்து பிடிக்கிறதுக்கு நல்ல வசதியாக இருக்கும். அதிகமாக நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த எண்ணெய் வாங்குவீங்களோ அதை வந்து இந்த மாதிரி கண்டெய்னர் வாங்கி நீ யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து ஊற்றி நம்ம ஸ்டாப் பண்ணோன்னே வெளியிலலாம் வலியாமல் இருக்குது. அதே மாதிரி தூக்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ வெயிட் இல்லை. ஸ்டீலுன்றனால நம்ம கவலைப்படாமல் நம்ம வந்து ஹேண்டில் பண்ணலாம். நான் வாங்கின எல்லா ஆயில் கண்டெய்னருமே எனக்கு எந்த அளவுக்கு ஆயில் எதில் நான் யூஸ் பண்ணுவேனோ அந்த மாதிரி வாங்கியிருக்கேன். இந்த மாதிரி லாஸ்ட்டாக நான் காமிச்சிருந்த இந்த தோசைக்கு ஸ்ப்ரெட் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கவுண்டர் டாப்பில் வைக்கும் போது அதிகமாக இடத்த பிடிக்காமல் கொஞ்சம் இடத்த பிடிக்கும். நம்ம வச்சு யூஸ் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இதில் வந்து நான் நல்லெண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக இருக்குது. அது மாதிரி நம்மளோட ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக யூஸ் பண்ணுறதுக்கும் நிறைய எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்குது. இந்த சிலிக்கான் ப்ரஷ் வந்து நல்லா ஸ்ட்ராங்கான ப்ரஷ்ஷாக தான் கொடுத்துருக்காங்க. இதில் காமிச்சிருந்த 3 ஆயில் டிஸ்பென்சருமே பார்த்தீங்கன்னா என்னோடய தேவைக்கு ஏற்ற மாதிரி எந்த ஆயிலை எந்த அளவுகளில் வாங்குவேன்றதை பொறுத்து நான் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த சிலிக்கான் ப்ரெஸ் இருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம அளவாக வந்து எண்ணெய் ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்குது. நம்ம வந்து ஸ்டாப் பண்ணணும்னு நினச்சோன்னே நம்ம ஸ்டாப் பண்ணிடலாம். இதனால ஆயிலை வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதை வந்து நம்ம தவிர்க்க முடியும். இதுலேயே பார்த்திங்கன்னா நெய் பாட்டிலே நான் வச்சுட்டேன். அதுவுமே பார்த்திங்கன்னா ஆயில் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு.
இது மூணில் எது பெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆயிலுக்குமே ஒவ்வொன்று பெஸ்ட்டு. இந்த மூணுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச ஆயில் can தான். ஆயில் can வாங்குறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டியது அழகாக இருக்குன்றதை மட்டும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணுறதுக்கும் க்ளீன் பண்ணுறதுக்கும் வசதியாக இருக்கான்னு ஃபஸ்ட்டு நம்ம செக் பண்ணி வாங்கணும். நீங்கள் கிளாஸ்லாம் பிடிச்சி நீங்கள் பழகுவீங்க, கீழே போடாமல் பழகிடுவீங்க அப்படின்னா உங்களுக்கு கிளாஸ் ஓகே. அப்படி இல்லைன்னா ஸ்டீல் வாங்குறது என்னை பொறுத்தவரை பெஸ்ட்டு. நான் யூஸ் பண்ணுற மினிமலான ஆயில் கண்டெய்னர் இதுதான். இந்த வீடியோவில் சொல்லியிருந்த எல்லா டிப்ஸும் உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.